கோவை தொண்டாமுத்தூர் சாலையில் உள்ள பூசாரிபாளையம் மடத்தூர் அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் சாமி கோவில் 12ஆம் ஆண்டு திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். பேரூர் கோளூர் அணை என்ற அருள்மொழி தேவ சதுர்வேதி மங்கல அணைமேட்டில் அணைமடை கருப்பன் கோவில் ராஜராஜ வாய்க்காலுக்கு தெற்கும் கோளூர் அணை வடக்கு பகுதியில் அமைந்துள்ள வெள்ளியங்கிரி தல வரலாறு 1919வது ஆண்டு கல்வெட்டுப்படியும் முட்டம் திருநாகேஸ்வரம் கோவில் கல்வெட்டின்படி அமைந்துள்ள கருப்பன் திட்டிலிருந்து தாய்ப்பிடி மண் எடுத்து வந்து மடத்தூர் என்னும் பூசாரிபாளையத்தில் அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கோவில் அமைந்து இன்று வரை ஊர் சபை, குடும்ப சபை, மகா சபை அனைத்தும் அமைந்து வழிபாடுகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இக்கோவிலின் பணிகள் புனரமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. கோவில் மகா மண்டபத்தில் அழகிய 4 தூண்கள், கதவுகள் நிலவு செய்யப்பட்டது. 3 நிலை ராஜகோபுரம், 11 அடை பிரம்மாண்டமான முனீஸ்வரன் அர்த்த மண்டபத்திலும் 2 துவார பாலகர்களும் அமைக்கப்பட்டு வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றனர். பணிகள் நிறைவு பெற்று வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்து ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் கமிட்டியினரின் ஆலோசனை கூட்டம் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் திருமுறை ஆகம வித்தகர் முனைவர் ராஜேந்திரன் சிவம் அர்ச்சகர் பேசினார். அப்போது அவர் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி பிப்ரவரி 9ஆம் தேதி வாஸ்து சாந்தியுடன் புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட 1008 தீர்த்த குடங்கள் கொண்டு ஊர்வலமாக எடுத்து வர உள்ளதாகவும், மேலும் கோபுரம் கலசம் வைத்தல், முதல் காலம், இரண்டாம் காலம் உள்ளிட்ட வேள்வி பூஜைகள் மிக சிறப்பாகவும் கும்பாபிஷேகம் விழா நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட 1100 வருடங்களுக்கு முன்பாக எழுந்தருளி நமது முன்னோர்களால் வழிபாடு செய்யப்பட்டு வந்த அந்த கருப்பராய சுவாமி அந்த இடத்திற்கு ராஜராஜ வாய்க்கால் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்க்காலுக்கு தெற்கு கோனார் கோளூர் அணைக்கு வடக்கு என்று அந்த வெள்ளிங்கிரி தலவார வரலாற்றில் கூறப்படுகின்றது. அருள்மொழித்தேவ சதுர்வேதி மங்கள அணை என்று வெள்ளிங்கிரி தல வரலாறில் அந்த இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தகு பழமையும் பெருமையும் வாய்ந்த இடமாக திகழ்கின்ற அருள்மொழித்தேவன் என்று சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனுடைய பெயர் நாமத்தை வைத்து சதுர்வேதி மங்கள அணையாக இருக்கின்ற அந்த கோளூர் அணையானது அவ்விடத்திலே கிட்டத்தட்ட 1100 வருடங்களுக்கு முன்பாக இருந்து நமது முன்னோர்களால் வழிபாடு செய்யப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் கல்வெட்டில் இருக்கின்றன. அத்தகு பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த கருப்பராய சுவாமியை அவ்விடத்திலே இந்த மக்களெல்லாம் வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். இந்த தமிழ்நாடு வேளாண்மை துறை ஆங்கிலேயனுடைய ஆட்சி காலத்திலே தமிழ்நாடு வேளாண்மை துறை சார்பாக அவ்விடத்திலிருந்து மக்களெல்லாம் இவ்விடத்திற்கு பூசாரிபாளையம் என்று சொல்லக்கூடிய இந்த மடத்தூர், அன்றைய காலத்தில் மடத்தூர் என்று சொல்லக்கூடிய இவ்விடத்திற்கு குடிபெயர்ந்தார்கள். அவர்கள் குடிபெயர்கின்ற பொழுது அங்கே இருந்த அந்த மூலஸ்தான கருப்பராய சுவாமியிடமிருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வந்து இவ்விடத்திலே திருக்கோவிலை அமைத்து வழிபாடு செய்திருக்கிறார்கள்.